Hi everyone, welcome to Sheiba's Kitchen. இன்னைக்கு சப்பாத்திக்கு ரொம்பவே அசத்தலான ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். கார சாரமான பெப்பர்லாம் போட்டு நல்லா முட்டை கிரேவி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, இது எல்லாமே போட்டு நான் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப வந்து சாஃப்ட் ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கலாம். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நமக்கு அப்படியே வந்து மசாலாஸ்லாம் எண்ணெயில் போடும்போது அது நம்ம எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அந்த மாதிரி அரைச்சி போடும் போது வாசனையும் நல்லாயிருக்கும். இதை தனியாக நம்ம ஒதுக்காமலும் இருப்போம். அதனால நான் எப்போவுமே நான்வெஜ்ஜோ முட்டை எது செஞ்சாலும் இந்த மாதிரி அரைச்சி தான் போட்டுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தையும் தக்காளிலையும் எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எனக்கு எண்ணெய் சேர்த்து சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா பவுடர், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கிரேவிக்கு தேவையான எல்லா உப்புமே இந்த டைம்ல சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு பத்தலைன்னா லாஸ்ட்டாக வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி பேஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகி ரா ஸ்மெல் எல்லாம் போகணும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி கூம்பா ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மசாலாலாம் எண்ணெயில நல்லா கொதிச்சு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரணும். கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி பவுடர் பண்ணி தான் போட்டிருக்கோம் எல்லாமே, ஜஸ்ட் வாசனைக்காக போட்டுக்கிறோம். இப்போ இது கொதிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியாகவே கொஞ்சம் வச்சோம்னா தான் கொதிஞ்சு வரும்போது நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் நமக்கு முட்டை பாயில் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அதை நம்ம தண்ணியை கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மலாக சில்லுன்னு இருக்க வாட்டர் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், உடையாமல் வரும். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து முட்டையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ஒரு நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். முட்டையை முழுசாவே சேர்க்கலாம். முழுசாக சே முழுசாக சேர்த்தோம்னா கொஞ்சம் அஞ்சாறு பேருக்கு தான் வர மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி சேர்க்கறனால எத்தனை பேர் சாப்பிட்டாலும் ஆளுக்கு ஒரு பீஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ முட்டை போட்டு நமக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. முட்டைனாலே பெப்பர் இல்லாமல் எப்படி செய்யறது, அதனால நான் வந்து பெப்பர் போட்டுக்கிறேன். பெப்பர் போட்டால் அந்த வாடை வராமல் இருக்கும், ப்ளஸ் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். லாஸ்ட்டாக ஆட் பண்ணும்போது அந்த காரம் நமக்கு நாக்கில் நல்லா நிற்கும். அதனால நான் வந்து பெப்பர் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே காரசாரமான முட்டை கிரேவி தயார். மேலே வந்து கொத்தமல்லி இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
நல்ல சுட சுட சப்பாத்தி செஞ்சு அது கூட இந்த முட்டை கிரேவியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அசத்தலாக இருக்கும். நல்ல கன்சிஸ்டன்சி திக்காக நம்மளுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். எங்களோட வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.